வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா ரோஷம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மதியம் ஒரு மணி. வாசல் வராண்டாவில் சாய்வு நாற்காலி போட்டு சாய்ந்திருந்தேன். சூரிய வெக்கை உடலை தழுவி இருந்தது. ஐயா, பவ்ய குரல் கேட்டு நிமிர்ந்தேன். வெள்ளை வேட்டி சட்டையில் எதிரில் ஐந்தடிக்கும் சற்று குறைவான குள்ள உருவம், கருத்த மேனி, பழகிய முகம் எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது. ஆனால் சட்டென்று ஞாபகத்திற்கு வரவில்லை. ஒரு நிமிட தடுமாற்றத்தில் ஆள் யார் என்று தெரிய எனக்குள் வியர்வை, சின்ன மின் அதிர்ச்சி. நீ நீ தடுமாறினேன். ராமசாமி கோனாருடைய பெரிய மகன். கோவாலு? ஆமாங்கய்யா. உட்கார்ப்பா. சொல்ல தயக்கம் இருந்தாலும் சொன்னேன். வேண்டாத ஆளாயிருந்தாலும் விருந்தாளியாய் வந்த ஆளை எப்படி விரட்ட முடியும்? இருக்கட்டும்ங்க ஐயா. அன்றைய மரியாதை இன்றைக்கும் இருந்தது. நின்றான். மரியாதை மனசுல இருந்தா போதும் தம்பி. பரவாயில்லைங்க ஐயா. சரி, என்ன விஷயம் சொல்லு. நல்லவனா திரும்பி வந்திருக்க, என்னையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கணும். அது தடுமாறினேன். காரணம் கோனாரின் முடிவு எனக்கு தெரியும். ரொம்ப கோபமா இருக்கார் ஐயா. நீங்க தான் எங்க ஐயாவை எப்படியாவது சமாதானம் பண்ணி என்ன அவரோட சேர்த்து குடும்பத்தோட ஒட்ட வைக்கணும் கெஞ்சினான். கோனார் என்றைக்கும் எடுத்த முடிவில் மாற்றம் இல்லாதவர். ஆனாலும் தவறு செய்தவன் திருந்தி வந்திருக்கிறான். மன்னித்து மறந்து ஏற்றுக்கொள்வதுதான் மனித தர்மம், நியாயம். இதை சொல்கிற விதத்தில் சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். திருந்தியவன் நல்லவனாக வாழ்வான். மறுத்தால் வெறுப்பு. அவன் மறுபடியும் திரும்ப பழைய வாழ்க்கைக்கு போக வாய்ப்புண்டு. ஒருவன் கெடுவதை யாரும் விரும்ப மாட்டார்கள். அதிலும் பெற்றவர் கண்டிப்பாக விரும்ப மாட்டார். சொல்கிற விதத்தில் சொன்னால் எல்லாம் சரியாகும். அப்படி யாரும் சொல்லாததால் கோனார் இன்னும் கோபமாக இருக்கிறார் எனக்குள் தெரிந்தது. சின்ன நம்பிக்கையும் வந்தது.
சரிப்பா, முயற்சி செய்யறேன். உனக்கு இந்த கிராமத்துல நம்ம வீட்டை விட்டா போக்கிடம் எதுவும் கிடையாது. இங்க சாப்பிட்டுட்டு வந்த களைப்பு உண்ட களைப்பு திண்ணையில படுத்து ஓய்விடு. நான் உன் அப்பாவை பார்த்து பேசிட்டு வர்றேன். வைதேகி வீட்டினுள் திரும்பி மனைவியை அழைத்தேன். தோ வந்துட்டேன். அவள் எதிரில் வந்தாள். இது யார் தெரியுதா? கோபாலை காட்டினேன். விழித்தாள். நம்ம கோனாரோட மொத பையன். ஜே ஜெயில்ல சொல்ல தயங்கி தடுமாறினாள். ஆமா, அவனேதான். பசியோட வந்திருப்பான் போல. அப்படித்தான் வந்திருக்கணும். நீ இவனுக்கு சாப்பாடு போடு, சாப்பிட்டுட்டு இப்படி திண்ணையில படுத்திருந்து கண் அயரட்டும். நான் வெளியே போய் கோனாரை பார்த்துட்டு திரும்புறேன். எழுந்தேன். அவ்வளவுதான். கேட்ட வைதேகி முகத்தில் சட்டென்று சின்னதாய் கிலி. எதிரே சொல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவிப்ப தவிப்பவளாய் நடுக்கத்துடன் புடவை நுனியை ஒரு விரலில் சுற்றினாள். அவள் மனசுக்குள் என்ன இருக்கிறது, என்ன சொல்ல வருகிறாள் என்று எனக்கு தெரிந்தது. இவர் பாட்டுக்கு சொல்லிட்டு கிளம்புறார். நான் இவனை உள்ள அழைச்சு போய் உட்கார வச்சு சோறு போட்டு பரிமாறும்போது ஆம்பளை இல்லைங்கிற தைரியம் கையை பிடிச்சி இழுத்தான்னா? பொம்பளைக்காக மட்டும் இழுக்க வேணாம், போட்டிருக்கிற நகை நட்டுக்காகவும் இழுக்கலாம். முரண்டு பிடிச்சா கழுத்து நெரிச்சு கொலையே கூட செய்யலாம். திருட்டு பசங்களெல்லாம் இப்படித்தானே கொலையாளியாகவும் ஆகறாங்க. இந்த ஆள் என்ன விவரம் புரியாம இப்படி சொல்லிட்டு கிளம்புறார்? பெண்களுக்கே உள்ளே ஜாக்கிர ஜாக்கிரதை உணர்வு, முன்னெச்சரிக்கை. இதையே எதிரில் நின்ற கோபாலும் படம் பிடித்திருப்பான் போல. இல்லை, தன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்து விடுவோமே என்கிற பயம் தவிர்க்க நினைத்து, அம்மாவுக்கு கஷ்டம் வேணாம் கையா, நான் போய் வெளியில சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்யா என்றான். வேணாம் கோபாலு, நீ வெளியில போய் சாப்பிட்டா இந்த கிராமத்துல ஒரு டீ கடை கூட கிடையாது. டவுன் போய் சாப்பிட பத்து கிலோமீட்டர், திரும்பினா இருபது கிலோமீட்டர். அம்மாவுக்கு சிரமம் இல்லை, நீ இங்கேயே சாப்பிடு. அம்மா பயப்படுறாள்னு தயக்கம் வேணாம், அவ பயப்படல. வைதேகிக்கும் தைரியம் சொல்லி கோபாலுக்கும் உன் வண்டவாளம் தெரியும், ஜாக்கிரதை என்பது போல சொன்னேன். அவனுக்கு மனசு ஒப்பவில்லை. வேணாம்யா, நீங்க சைக்கிள் கொடுங்க, நான் டவுன்ல போய் சாப்பிட்டுட்டு வரேன் என்றான். எதற்கு வீணே வைதேகியை சங்கடப்படுத்த வேண்டும் எனக்குள் பட்டது. சரி, சைக்கிள் எடுத்துக்கோ, சாப்பிட்டுட்டு நேரா நம்ம போர் செட்டு தோட்டத்துக்கு வந்துடு. தோட்டம் குளிர்ச்சியா இருக்கும், கொட்டகையில ஓய்வெடு, நான் அப்பாவோட பேசிட்டு அங்க வந்துடுறேன் என்றேன். சரி. அவன் தலையசைத்து திண்ணையோரம் வராண்டாவில் ஒதுக்கி வைத்திருந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு நகர்ந்தான். வைதேகி முகத்தில் இப்போது நிம்மதி. நான் குடையை எடுத்து விரித்து நடந்தேன்.
வருடா வருடம் பிப்ரவரி மாத கடைசியில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து ஒரு படையே தன் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு பிழைக்க செழுமையுள்ள பக்கம் கிளம்பும். அது பெரும்பாலும் காவிரி பாயும் தஞ்சை மாவட்டங்களுக்குள்தான் வந்து தஞ்சம் புகும். கிராமத்து முக்கிய புள்ளி மிராசுதாரர்களை அண்டி இருக்க இடம் கேட்டு ஒதுங்கி தன் ஆடு மாடுகளோடு ஊர் ஆடுகளையும் மேய்ச்சலுக்கு சேர்த்து கிடையாக்கி அந்த கிடையை இரவில் தொழு உர எருவிற்காக வயல்களில் அடைத்து கூலி பெற்று சம்பாதித்து பிழைப்பு நடத்தி இங்கு ஆறுகளில் தண்ணீர் வந்து விவசாயம் ஆரம்பித்ததும் தங்கள் ஊருக்கு திரும்புவார்கள். அப்படி வந்து எங்கள் வீட்டில் ஒதுங்கியதுதான் ராமசாமி கோனார் குடும்பம். பத்து வயதில் சமைத்து போட ஒரு சின்ன பெண், பதினைந்து, பத்து, எட்டு, ஏழு வயதுகளில் நான்கு ஆண் பிள்ளைகள், நாற்பது வயதில் கோனார். உறுப்பினர்கள் சுத்துப்பட்ட ஏழெட்டு கிராமங்களில் ஒரு அப்பழுக்கென்றே நடந்து திரும்பி செல்வார் கோனார். நடத்தை மட்டு மரியாதையால் அவருக்கு நல்ல மதிப்பு. அவருக்கு மனைவி இறப்பு என்பதால் சமையலுக்கு அக்காள் பெண். பெண்ணை வளர்த்து மருமகளாக்கிக் கொள்வதாய் திட்டம். பேச்சு எல்லாருமே யோகியமாக நடந்தார்கள். நாலாவது வருடம் பெரிய பையன் கோபாலுவை காணோம், வரவில்லை. ஏன்? அப்பா கேட்டார். அவன் திருடிட்டு செயலுக்கு போயிட்டாங்கயா, என் பிள்ளையே இல்லைன்னு தொலைச்சு தலை முழுகிட்டேன் வெறுப்புடன் சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. தொடர்ந்தார். பயப்புள்ளைக்கு சேர்மானம் சரியில்லையா, அதான் இந்த திருட்டு. ஒரு வருஷம் தீட்டி புட்டாங்க. என்னால ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியல. என்னதான் புள்ள இல்லைன்னு தொலைச்சு தலை முழுகினாலும் இந்த நாயால பெரிய அவமானம். உடலும் உள்ளமும் குறுக தலை குனிந்தார். கோனார் ரொம்ப நேர்மையானவர். திருட்டு, பொய், பித்தலாட்டம் அவருக்கு கிடையாது, பிடிக்காது. அப்படிப்பட்டவருக்கு இது பெரிய அடி. முடிவும் சரி. ஆனால் இப்போது பையன் திருந்தி வந்திருக்கான். மன்னித்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வெறுப்பு, கடுப்பு. பெரிய திருடன் கொலையாளியாக கூட வாய்ப்புண்டு. எல்லா குற்றங்களுமே திருந்தினால் மன்னிக்கப்பட வேண்டியவைகள்தான். ஆற்றங்கரை ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்தார் கோனார். தூரத்து வயல் காட்டில் கிடை மேய்ந்து கொண்டிருந்தது. மகன்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். நெருங்கியது மரியாதைக்காக வாங்க எழுந்தார். இருக்கட்டும் கோனார், நான் உங்களைத்தான் பார்க்க வந்தேன். ஒரு சின்ன விஷயம். அமர்ந்தேன். சொல்லுங்க. உங்க பெரிய புள்ள திரும்பி வந்தா ஏத்துப்பீங்களா? வேற பேச்சு பேசுங்க. சட்டென்று அவர் முகம் மாறி வெறுப்பில் இறுகியது. என்னையா இப்படி பேசுறீங்க? மன்னிக்கிறது மறக்கிறது மனித தர்மங்கய்யா. சரிதாங்கய்யா, ஆனா அவனை நான் மன்னிக்கிறதா இல்ல.
அவனுக்கு என்னையா குறை வச்சேன்? எல்லா பிள்ளைங்களையும் போலத்தான் அவனையும் அன்பு பாசமா வளர்த்தேன். இன்னும் சொல்ல போனா தலை புள்ளன்னு அவனுக்குத்தான் அதிக செல்லம், முன்னுரிமை. இந்த பய பிள்ளைங்களால நான் யாரார் எப்படியோ வற்புறுத்தியும் ரெண்டாம் கல்யாணம் செஞ்சுக்கல. அதை நினைச்சு பார்த்தா இவனுக்கு திருட கை நீண்டு இருக்குமா? சரிங்க, பழசு பேசினா சரி வராது. பையன் திருந்தி வந்திருக்கான், மன்னிச்சு ஏத்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு வருத்தம் வேணாம், என்னை மன்னிச்சுக்கோங்க. முடியாது ஐயா. இப்படி வெறுத்து ஒதுக்கினா நாளைக்கு அவன் பயங்கரமானவனா மாறிடுவான். மாறட்டும். அப்படி மாறுறதை விட அவன் திருந்த வாழ வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா? ஐயா, என் மனச கலைக்காதீங்க. இது முரட்டு பிடிவாதம் இல்லையா? ஆமா. ஏன்? மன கண்ணாடி உடஞ்சு போச்சு. ஒட்ட வச்சும் பிரயோசனம் இல்லை. ஒட்டினாலும் ஒட்டாது. அந்த நாயை துரத்துங்க. தங்கி இங்க எங்கேயாவது கைய வச்சா நான் தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் செத்துட்டான். போனத்தை சுடுகாட்டுல புதைச்சாச்சு, விடுங்க. எழுந்து விடுவிடுவென்று சென்றார். இதற்கு மேல் அவரை மறித்து பேசி பலன் இல்லை. தெளிவாயிருக்கிறார். தொய்வுடன் திரும்பினேன். போர் சிட் கொட்டகையில் படுத்திருந்த கோபாலுக்கு என் தொய்வு நடை தோல்வியை சொல்லி இருக்கும் போல. என்னையா? எழுந்து தழைவாய் கேட்டான். மன்னிச்சுக்கோ என்றேன். இதுக்கு என்னத்துக்குயா மன்னிப்பு? அவருக்கு பிறந்த புள்ள நான். அவருக்கு என்ன ரோஷம் இருக்கோ அது எனக்கும் இருக்கு. ஏதோ தவறிட்டேங்கிறதுக்காக நான் கெட்டவன் இல்ல. நல்லவனா வாழ்ந்து அவர் முகத்துல கரிய பூசல நான் அவருக்கு பிறந்தவன் இல்ல. இது சத்தியம் சொல்லி வேகமாக சென்றான். அவன் ஆரோக்கிய கோபம் என்னை அசத்த எனக்குள் மகிழ்ச்சி பிறந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.